ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றும் கடந்த 8 ஆண்டுகளாக வேலையை எதிர்நோக்கி காத்திருக்கும் பலர் வறுமையில் வாடி வருகின்றனர். தங்களுக்கு ஆசிரியர் பணி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதித் தேர்வு எழுதி வெற்றி பெற்ற 80,000 பேர் கடந்த 8 ஆண்டுகளாக வேலையை எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். மிகவும் கடினமான ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றும் வேலை வழங்கப்படாததால் பலர் வறுமையில் வாடி வருகின்றனர். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஈரோட்டை சேர்ந்த ரிஃபானா பேகம் என்ற பெண் பீடி சுற்றும் தொழில் செய்து வருகிறார்.
நான் கடந்த 2013வது வருஷம் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றேன். இப்போது TET தேர்வு தேர்ச்சி பெற்று கூட 8 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் பணி வாய்ப்பு மட்டும் பெறலை. பணி கிடைக்காம நான் ரொம்பவே வாழ்வாதாரம் இழந்து தவிச்சிட்ருக்கிறேன். ஆனால் இப்போ வந்து பீடி தொழில் தான் செஞ்சிட்ருக்கிறேன். பீடி தொழிலே எனக்கு போதிய வருமானம் இல்லை. நான் பிள்ளைகளை சுற்றி சுற்றி நான் பாடம் நடத்தணும். ஆனால் இப்போ நான் ஒரே இடத்துல தான் உட்காந்து பீடி சுற்றிட்டுருக்கிறேன். அதுலேயும் போதிய வருமானம் இல்லை. என் கணவரும் வந்துட்டு இந்த ஊரடங்கு காலத்துலேருந்து ரொம்பவே வருமானம் இல்லாமல் தவிக்கிறாரு. 2 குழந்தைங்க இருக்குது. 2 குழந்தைங்களையும் சிரமப்பட்டு தான் இப்போ நாங்கள் காப்பாற்றிட்டுருக்குறோம்.
இதேபோல் ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த துக்கைராஜ் என்ற பட்டதாரி ஆடு மேய்க்கும் தொழிலையும், கிருஷ்ணகிரியை சேர்ந்த பட்டதாரி பெண்ணான ரூபா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றும் வேலை வழங்காததால் ஏரி வேலை செய்து வருவதாக வேதனையுடன் கூறுகிறார்.
நான் 2007ல் டீச்சர் டிடிஇ படித்தேங்க சார். அது முடிச்சுட்டு 2011ல் பிலிட் முடிச்சேங்க சார். அதுக்கப்புறம் 2013ல் டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதுனேங்க. அதுக்கப்புறம் 2014ல் எம்ஏ முடிச்சிருக்குறேங்க. எல்லாமே படித்து முடிச்சுட்டு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதி தேர்வில் பாஸ் பண்ணிட்டேங்க. ஆனால் வேலைக்கோசரம் காத்துட்ருந்தேங்க சார். எங்க ஒரு கடந்த 8 ஆண்டுகளாக வேலைக்கோசரம் காத்துட்ருக்குறேங்க சார். என்னுடைய குடும்ப வறுமைக்கோசரம் வேறு வேலை எதுவும் இல்லை எனக்கு. படிச்சுட்டு நான் எந்த வேலை சார் பார்க்கறது? போஸ்டிங்கும் போடல, வறுமையும் அதிகம் ஆயிடுச்சு. சரி, எங்கள் குடும்பத்தினுடைய சுமையை தீர்க்கறதுக்கோசரம் நான் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு வேலை பார்க்கலான்ட்டு தேசிய ஊரக வேலைவாய்ப்பு வளர்ச்சி திட்டத்தில் வந்து சேர்ந்துருக்குங்க சார். 100 நாள் வேலை திட்டத்தில் தான் இப்போ வேலை செஞ்சிட்ருக்கிறேன்.
கடந்த 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று கடந்த 7-8 வருஷமாக எந்த ஒரு பணி வாய்ப்பும் இன்றி ஒரு அடிப்படை வாழ்வாதாரமே இல்லாமல் பரிதவிச்சிட்டு இருக்கேன். இந்த சூழ்நிலையில் கொரோனாக்கு முன்னாடி உணவு பரிமாறக்கூடிய சப்ளைக்கு வேலைக்கு போய் அங்கெல்லாம் ரொம்ப எவ்வளவோ கஷ்டப்பட்டோம். திருப்பூர் பனியன் கம்பெனிகளுக்கு வேலைக்கு போனோம். அங்கே போனால் படித்த ஸ்டூடெண்ட்டுகளே வந்து நமக்கு சூப்பர்வைசராக இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு மாட்டுத் தீவன கம்பெனிகளுக்கு வேலைக்கு போனோம். இந்த கொரோனாக்கு பின்னையான சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நாங்கள் ஆடு மாடு மேய்க்கக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் பரிதவிச்சுட்டு இருக்கிறோம். நான் ஆங்கில ஆசிரியராக தேர்ச்சி பெற்று ஆடு மாடு மேய்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இது வந்து ரொம்ப மனவேதனையாக இருக்குதுங்க. எனக்கு சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
பல ஆண்டுகளாக காத்திருந்தும் ஆசிரியராக வேண்டும் என்ற தங்களது கனவு பொய்த்து போய்விடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் அனைவரும் வேதனை தெரிவிக்கின்றனர். அரசு பள்ளிகளில் பல ஆயிரம் மாணவர்கள் புதிதாக சேர்ந்துள்ள நிலையில் ஆசிரியர்களின் தேவையும் அதிகமாக இருக்கும் என்றும் இதை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு 8 ஆண்டுகளாக ஏங்கி காத்திருக்கும் தங்களுக்கு ஆசிரியர் பணி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று காத்திருப்பவர்கள். தந்தி டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் சங்கரன்.